ஜனவரி இரண்டாம் தேதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு are you are என்னும் நாடகம் முதல் முறையாக அரங்கேறிய போது அறிவியல் உலகமே அதை உற்று நோக்கியது. காரணம், அதில் பயன்படுத்தப்பட்டிருந்த ரோபோட் என்னும் வார்த்தை. அறிவியல் புனைக்கதையான இதை எழுதியவர் கேரல் கேபெக். இவரது நாடகத்தின் மூலமாகத்தான் ரோபோ என்னும் வார்த்தை அகில உலகத்துக்கும் அறிமுகமானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறாம் ஆண்டு இதே கருத்தை மையமாகக் கொண்டு கேரல் எழுதிய மற்றொரு நாவலில் மனிதர் அல்லாத இயந்திரங்கள் மனிதர்களுக்கு சேவகம் செய்வதாக எழுதியிருந்தார். அந்த வகையில் ரோபோக்கள் என்னும் கருத்தாக்கத்தை முதன் முதலில் உலகில் விதைத்தவர் கேரல் கேபெக். அப்படி தனது எழுத்தின் மூலமாக ஒரு அறிவியல் கண்டுபிடிப்புக்கு வித்திட்ட கேரல் பிறந்த நாடு செக் குடியரசு. மத்திய ஐரோப்பாவில் உள்ள முற்றிலும் நிலத்தால் சூழப்பட்ட நாடுகளில் ஒன்று செக் குடியரசு. தெற்கில் ஆஸ்திரியாவும், தென்கிழக்கில் ஸ்லோவாக்கியாவும், வடகிழக்கில் போலந்தும், மேற்கில் ஜெர்மனியும் செக் குடியரசை சூழ்ந்திருக்கின்றன. மலைப்பாங்கான நிலப்பரப்பைக் கொண்ட செக் குடியரசு எழுபத்தி எட்டாயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஓரு சதுர கிலோமீட்டருக்கு பரந்து விரிந்திருக்கிறது. எண்பத்தி ஒன்பது சதவீதம் செக் இனத்தவரைக் கொண்ட இங்கு ஒரு கோடியே எட்டு லட்சத்துக்கு மேற்பட்டோர் வசிக்கின்றனர். பழங்காலத்தில் செக் குடியரசு அமைந்திருக்கும் பகுதிகள் பொஹீமியா என்ற பெயரில் அழைக்கப்பட்டு வந்தது. ஒன்பதாம் நூற்றாண்டில் மத்திய ஐரோப்பாவில் ஹங்கேரி, ஜெர்மனி, போலந்து உள்ளிட்ட பல நாடுகளை இணைத்து உருவாக்கப்பட்ட கிரேட் மொரவியா என்னும் பிராந்தியத்தின் ஒரு பகுதியாக இருந்தது செக் குடியரசு. ரோமானிய பேரரசு உடைந்து சிதறிய பின்னர் மீண்டும் அதனை நிறுவும் முயற்சியாக புனித ரோம பேரரசு அமைக்கப்பட்டது. ஆயிரத்து இரண்டாம் ஆண்டு அந்த புதிய ரோம பேரரசின் அங்கமாக மாறிய செக் குடியரசு ஆயிரத்து நூற்று தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தனி நாடாக அங்கீகாரம் பெற்றது. ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற முப்பது நாள் போருக்குப் பின் ஹஸ்பர்க் அரச வம்சத்துடன் இணைக்கப்பட்டது.
ஆயிரத்து எண்ணூற்று ஆறாம் ஆண்டு புனித ரோம பேரரசு கலைக்கப்பட்ட நிலையில் ஆஸ்திரியாவின் ஆட்சிக்கு கீழ் வந்தது செக் குடியரசு. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் செக் நாடு தொழில்துறை மயமாக்கப்பட்டது. முதல் உலகப் போருக்குப் பின் ஆஸ்திரிய ஹங்கேரி அரசு உடைந்தபோது புதிதாக உதயமான செக்கோஸ்லோவாக்கிய குடியரசின் ஒரு அங்கமாக மாறியது செக் குடியரசு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஜெர்மனியின் கீழ் வந்த செக் குடியரசு ஏழு ஆண்டுகளுக்குப் பின் மீண்டும் சுயாட்சி பெற்றது. அதன் பின்னர் கம்யூனிச ஆட்சியின் கீழ் இருந்து வந்த செக் குடியரசில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற வெல்வெட் புரட்சியின் பலனாக கம்யூனிச ஆட்சி முடிவுக்கு வந்து ஜனநாயகம் மலர்ந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி செக்கோஸ்லோவாக்கியா கலைக்கப்பட்டு செக் குடியரசு மற்றும் ஸ்லோவேக்கியா என இரண்டு நாடுகளாக உருவானது. தனியாக உருவான செக் குடியரசின் தலைநகரமாக பிராக் நகரம் இருக்கிறது. இரண்டாம் உலகப் போரின் போது ஐரோப்பாவில் அதிகம் குண்டுவீச்சுக்கு இலக்காகாத ஒரே நகரமாக இருந்தது பிராக். இதனால் அங்கு வரலாற்று சிறப்பு வாய்ந்த கட்டிடங்கள் இன்றும் நின்று கொண்டிருக்கின்றன. இவை செக் குடியரசின் வரலாற்றை அறிந்து கொள்வதற்கு பெரும் உதவியாக இருக்கின்றன. உலகின் மிக பழமையான மற்றும் தற்போதும் செயல்பாட்டில் இருக்கும் வானியல் கடிகாரம் செக் குடியரசில் உள்ள பிராக் நகரில் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்து நானூற்று பத்தாம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்த வானியல் கடிகாரம் மூன்று விதமான நேரங்களையும் சூரியன், சந்திரன் போன்ற கோள்கள் மற்றும் துணை கோள்கள் இருக்கும் நிலையையும் தெரிவிக்கிறது. அறுநூற்று பத்து ஆண்டுகளைக் கடந்து இன்றும் இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த கடிகாரத்தை உருவாக்கியவர் மீண்டும் அதை போன்ற ஒன்றை செய்துவிடக் கூடாது என்பதற்காக அவரது கண்கள் குருடாக்கப்பட்டதாகவும் ஒரு கதை சொல்லப்படுகிறது. ஐரோப்பாவில் அதிக அரண்மனைகளைக் கொண்ட நாடாக இருக்கிறது செக் குடியரசு. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட அரண்மனைகள் இங்கு காண கிடைக்கின்றன. உலகின் மிக பழமையான அரண்மனைகளில் மிகப்பெரிய அரண்மனை பிராக் நகரில்தான் அமைந்திருக்கிறது. ஐநூற்று எழுபது மீட்டர் நீளமும் நூற்றி இருபத்தி எட்டு மீட்டர் அகலமும் கொண்ட இந்த வரலாற்றுச் சின்னம் பிராக் அரண்மனை என்று அழைக்கப்படுகிறது. இப்படி பழமையான கட்டிடங்களைக் கொண்ட பிராக் நகரம் நூறு கோபுரங்களின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. இன்றும் பிராக் நகரில் தோராயமாக ஐநூறு கோபுரங்களை நம்மால் பார்க்க முடியும்.